om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த இரவு 12 மணிக்குள்ளாகவே இந்த முருகனின் முகத்தை நீ கண்டு விட்டாயே ஆனால் என் தரிசனம் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ ஆரம்பிச்சிடும். எதை பற்றியும் யோசிக்காம என் நெத்தியத்தோடு மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன உடனே அதை நம்பி என் நெற்றியை தொட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா வெற்றிகளும் வந்து சேருவதை யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. நீ ஆசைப்படுறது போல உன் வாழ்க்கை அமையாதனால எல்லா வகையிலும் நீ எதிர்பார்த்ததெல்லாம் ஏமாற்றம் அடைந்து கோபத்தோடும் வருத்தத்தோடும் எரிச்சலோடும் சகிப்புத்தன்மை குறைஞ்சு போய் வாழ்க்கையை விரக்தி மனப்பான்மையோடு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு இனி நல்லதே நடக்கும்படி இந்த murugan செய்ய போறேன். எதிர்மறை எண்ணங்கள்லாம் ஒன்னா சேர்ந்துட்டா உன்னால சமாளிக்க முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சதால தான் அனைத்தையும் உனக்கு நேர்மறையாக மாற்றி தர்றதுக்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்தேன். இப்போது கஷ்டமாக இருக்கும் உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். நீ எப்போதும் எல்லாத்துக்கும் பயந்துகிட்டே இருக்காத. இந்த முருகனின் பாதுகாப்பு வளையத்தில் பத்திரமாக நீ இருக்கும்போது உன் பிரச்சனைகளை நினைச்சு ஏன் கவலைப்படுற? பிரச்சனைகளின் உன்னிடம் சரணடையுமே தவிர நீ பிரச்சனைகளிடம் சரணடைந்து போக வேண்டாம். இந்த முருகனின் அருளால உன் திறமையை வெளிப்படுத்தி நீ தீர்வு காணப்போகிறாய். உன் பிரச்சனைகளை எல்லாம் எங்க நம்ம தனியாவே சமாளிக்க வேண்டி வருமோ, எப்படி சமாளிக்க போறோமோ, தனியா எப்படி தவிக்க போறோமோன்ற அந்த பயம் உன் மனசுல ஓடிக்கிட்டே இருக்குது எனக்கு தெரியும். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய கடமை அல்லவா? இனி எல்லா விஷயங்களும் நல்லதாய் நடக்கும்படியும் நன்மைகளே உனக்கு கிடைக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக நான் வந்து நிற்கும்போது இனி யாராலும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. மலை போல பெருசா இருந்த பிரச்சனைகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி காணாமல் போகச் செய்ய நான் வந்து விட்டேன் அல்லவா? இனிமே நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவதை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. மற்றவங்க உன்னை ஒதுக்கி வைக்கும்போது நீ ஒதுங்கி போறதுல தப்பே இல்லை. ஆனா கடல் அலைகள்ல ஒதுங்கக்கூடிய குப்பையாக நீ ஒதுங்க வேண்டாம். கடல் அலைகளை தாண்டி சீறி ஒதுங்கும் அலையாக வந்து ஒதுங்கி மறுபடியும் கடலுக்குள்ளேயே போய் சேர்வது போல மற்றவங்க ஒதுக்கும் போது மறுபடியும் உன் வாழ்க்கையவே சரியா வாழ்ந்து மீண்டும் ஜெயிச்சு உயர்வான பெரிய அலை போல வாழ்க்கையில உயர்ந்து நிற்க தயாராகு என் செல்வமே.
யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் நீ தலை குனிஞ்சு போகணுன்ற அவசியம் இல்லை. நெஞ்சை நிமித்தி நேர்மையாக வாழ தயாராக இருந்தீனா எல்லா வெற்றிகளும் தானாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். யார் உன்னை அலட்சியப்படுத்தினாலும் உன் லட்சியத்தை மட்டுமே பெருசா நினைச்சுக்கிட்டு துணிஞ்சு வாழ பழகு. வெற்றிங்கிறது உனக்கு வெகு தூரத்தில் இல்லை. நீ கற்பனை நினைச்ச காரியங்களை எல்லாம் உனக்கு நிஜமாகவே நனவாக்கி வெற்றிகரமாகவும் நடத்தி முடிக்க போறேன். உன்னை தவிர இனி உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீ என் மேல வச்சிருக்க எல்லா நம்பிக்கையும் நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நடந்து முடிஞ்சதை பத்தி இனிமே நீ யோசிக்க வேணாம். நீ முடிக்க வேண்டிய காரியம் நிறைய இருக்கு. அதை சிறப்பாக கண்ணும் கருத்துமாக கவனமாக நீ செய்யும் போது உன் எண்ணங்கள் மெருகேறி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிடும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுங்கிறது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால நீ நிதானமாக செயல்படு. உனக்கு எதிரியாக இனி யாருமே இல்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் நானே முன்னின்று நடத்தி கொடுக்க போறேன். பாலைவனத்துல இருக்கக்கூடிய முள்ளு செடியிலும் கொஞ்சம் நீர் உள்ள இருக்கதான் தெரியும். அதே போல உன்னை சுத்தி இருக்கிற விஷயங்களை நீ கவனிச்சு பார்த்தீன்னா அதுலேயே உன் பிரச்சனைகளுக்கான தீர்வும் இருக்குன்றத புரிஞ்சுக்கோ. உன் எதிரியும் உனக்கு எதிரான சூழ்நிலைகளும் எல்லாமே உன் எண்ணங்களின் விளைவாகத்தான் நடந்ததுன்றத புரிஞ்சுக்கோ. நீ பேசுறதையும் பழகுறதையும் வச்சுதானே உனக்கு எதிரிகள் உருவானார்கள். உன்னை புரிஞ்சுக்காம உனக்கு எதிரியா இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீ யாரு என்னங்கிறத நான் புரிய வைப்பேன். அதே போல உனக்கான நல்லதையும் நானே நடத்தி முடிப்பேன். உன்னை தட்டி கொடுக்க உன்னுடைய நம்பிக்கை இருக்கு. உன்னை வழி நடத்த உன்னுடைய தன்னம்பிக்கை இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்லதை நடத்தி முடித்தே தீருவேன். நேர்மையா உண்மையா இருந்து நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும்னு தான் இப்போ உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக நான் வந்திருக்கேன். நானே உனக்கு வழித்துணையாக இருந்து வழிகாட்டி உன் வாழ்க்கையிலையும் உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. நீ கஷ்டப்படும் போது உன் கூட இல்லாத எந்த ஒரு உறவுகளும் நீ நல்லா இருக்கும்போது சந்தோஷமா இருக்கும்போது உனக்கு தேவையில்லைன்றதுக்காக தான் அப்படிப்பட்டவர்களை ஒதுக்கி வைக்க சொன்னேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் கண்டிப்பா சிறப்பா வாழ வைப்பேன். இனி ஒவ்வொரு திட்டங்களையும் உன் திட்டம் போலவே செயலாக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்க போறேன். யாரையும் கஷ்டப்படுத்தி நீ சந்தோஷப்பட வேணாம். உன் கூட உனக்கு துணையா நான் இருந்து எல்லா வகையிலும் சந்தோஷத்தை தருவேன். நீ எப்போதும் மனசை அமைதியா நிம்மதியா வச்சுக்கோ. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்படி செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு.
நான் ஏற்கனவே உனக்கு நிறைய முறை சொல்லிட்டேன். நீ எதன் மீது அதிக கவனமா செலுத்துறியோ, எதை அதிகமா யோசிக்கிறியோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும்னு. இவ்வளவு தூரம் சொல்லியும் கூட நீ மறுபடியும் மறுபடியும் உன் பிரச்சனைகளை பத்தியே யோசிக்கிற. முதல்ல பிரச்சனைகளை கடந்து தாண்டி வா. உனக்கு கிடைக்கிற நல்ல வாய்ப்புகளை பொத்தி யோசி. நல்ல நல்ல வாய்ப்புகளை இன்னும் உன்னை நோக்கி வரவழைச்சு உனக்கான நல்லதையும் நானே நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அதனாலதான் உன் கஷ்டங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நடத்தி தர ஓடி வந்தேன். இந்த ThiruchendurMurugan உனக்கு துணையா இருக்கும்போது கண்டிப்பா இனிமே பாரமோ வேதனையோ உன்னை நெருங்காது. உன் மனசுல இருக்கக்கூடிய பாரமெல்லாம் குறைய போகுது. உன்னுடைய வேதனைகள் அனைத்தையும் நான் காணாமல் போகச் செய்வேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கை எப்போதும் ஆனந்தமாக இருக்கும்படியும் நீ அழகாக வாழும்படியும் செய்ய போறேன். இந்த ThiruchendurMurugan என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கும்போது நீ ஏன் வருந்துகிறாய்? என் அன்பும் ஆறுதலும் எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ ஒருபோதும் பயப்பட அவசியமே இல்லை. என்னை பார்த்த இந்த நொடி முதல் என் ஆசீர்வாதங்கள் முழுவதுமாக உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழப்போற. என் நெற்றியை தொட்டதின் பலனாக என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் கூட உனக்கு கிடைக்க போகுது. உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நல்ல விஷயங்களே உன் வாழ்க்கையில வந்து சேரும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நன்மைகள் தொடரப்போகுது. உன் பிரச்சனைகள் அனைத்துக்கும் நானே தீர்வை கொடுக்க போறேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றா வெற்றிகரமா நடக்கிறத பார்த்து நீயே பிரமிச்சு வியந்து நிக்க போகிறாய். நீ கண்ணீர் விடுவதற்கு காரணமாக இருந்த மனிதர்களும் அந்த விஷயங்களும் கூட சரியாகி நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வாழும்படி நான் செஞ்ச போறேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில அமைதி நிறைஞ்சு இருக்க போகுது. கூடிய சீக்கிரம் நீ கேட்ட வரங்களையெல்லாம் நான் உனக்கு அள்ளி கொடுக்க போறேன். நான் உன்னை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். நீ யாரை நம்பி இருந்தாயோ அவர்களே உனக்கு எதிராக சதி வேலைகள் செய்வதை நீ புரிந்து கொள்வாய் என் செல்வமே. எது எப்படி இருந்தாலும் நீ எப்போதும் மனக்கலக்கம் கொள்ள வேண்டாம். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுப்பேன். இனிமே உன் வாழ்க்கை சந்தோஷமா மகிழ்ச்சியா மட்டுமே இருக்கும்படி நான் செய்ய போறேன்.
எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேங்கிறத நம்பு. உன் சிந்தனைகளை சிதற விடாம உன் எண்ணத்தை நீ தைரியமாக துணிவானதாக வைத்து கொள்ளும் போது நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாம் உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில அழகாய் நடக்கும். நீ தொடங்கும் அத்தனை செயல்களையும் வெற்றிகரமாக நான் உனக்கு முடிச்சு கொடுப்பேன். உன் முயற்சிக்கு ஒரு நல்ல பலன் உண்டாக போகுது. வாழ்க்கைனா சின்ன சின்ன தடைகள் வரத்தான் செய்யும். அந்த தடைகளை தாண்டி நீ ஜெயிக்க தயாராகு. கண்டிப்பா உனக்கு பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன். வாழ்க்கையில எதெல்லாம் உன்னை விட்டு கைமீறி போனதோ அது எல்லாம் தானாக உன்னை வந்து சேரும்படியும் உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாறும்படியும் செய்ய போறேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா நல்லதே உனக்கு நடக்கும் என் செல்வமே. நீ இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ்றதுக்காக தான் பிறந்திருக்கோன்றதை கூட தெரிஞ்சுக்காம ஏன் கவலைப்பட்டும் வருத்தப்பட்டும் வாழ்நாளை வீணாக்குகிறாய்? கவலை துக்கம்னு எதுவுமே இல்லாம கண்டிப்பா உன்னால வாழ முடியும். அதுக்கு உன் மனசை நீ தயார்படுத்திக்கோ. உன் மனசுல தேவையற்ற விஷயங்களை நினைப்பதை நிறுத்திவிட்டு எப்போதுமே மனசை சுத்தமா வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறிவிடும். நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. நீ செய்கிற செயல்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நான் ஆக்கி காட்டுவேன். இனிமே உன்னுடைய செயல்கள் அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியாக முன்னோடியாக இருக்கும்படி நான் செய்ய போறேன். நீ எதை விதைச்சியோ அதை தானே அறுவடை செய்வாய். நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நீ விதையாக போட்டு வச்சினா உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். வாழ்க்கைனா ஏதாவது பெருசா சாதிக்கணும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அப்படி செய்யாமல் வாழ்க்கை நீ பாட்டுக்கு அதற்கேற்றாற் போல அதை ஏற்றுக்கொண்டு அதன் போக்கிலேயே வாழ ஆரம்பிக்கும் போது தானாகவே நீ ஜெயிச்சு சாதிச்சு நிக்க முடியும் என் செல்லமே. எதை பார்த்தும் பயப்படாத. சின்ன சின்ன தோல்விகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. முயற்சிங்கிற ஒன்றை மட்டும் நீ தொடர்ந்து செய்யும் போது வாழ்க்கையில அடுத்தடுத்து நீ வெற்றியின் படிக்கட்டுகள்ல ஏறி போய்கிட்டே இருப்ப. நல்ல எண்ணத்தோடும் சிந்தனையோடும் தன்னம்பிக்கையோடும் நீ துணிந்து செயல்படும் போது உனக்கு துணையாக இந்த murugan நானும் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். நீ செய்யற வேலையில உன்னுடைய தொழில உனக்கு நல்ல லாபமும் முன்னேற்றமும் உருவாகும்படி செய்ய போறேன். தான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு தான் மட்டும் சுயநலமா யோசிக்காம மற்றவங்களுக்கு உன்னால முடிஞ்ச உதவிகளை செய்ய பழகு. உனக்கு வரக்கூடிய வருமானத்தில் இருந்து ஒரு சிறு தொகையை எடுத்து ஏழை எளியவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் முதியவர்களுக்கும் ஒருவேளை பசி ஆத்துனாலும் அது உனக்கு மிகப்பெரிய நன்மையுடையதாக உன் வாழ்க்கை வளர்ச்சியுடையதாக மாத்தும்.
அது மட்டும் இல்லாம உன் தொழில உனக்கு லாபம் கிடைக்கும்படியும் உன் வேலையில உனக்கு நிறைய வருமானம் அதிகரிப்பாக உண்டாகும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். தப்பு செஞ்சினா அது உன்னை பிரச்சனையில மாட்டிவிடும். நல்லதையே செஞ்சினா அது உனக்கு நல்வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. நீ அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகள் மூலமாக உன் பாவங்கள் படிப்படியாக குறையும். எப்போதும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்வழியை காட்டுவேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. இனிமே நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். எல்லாருக்கும் நல்லதையே செஞ்சு நல்ல எண்ணத்தோடு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சீனா எல்லா வகையிலும் உனக்கு நல்லதே நடக்கும்படி இந்த murugan நானும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ நினைச்சது போல வாழ்க்கை அமையலையே நினைச்சு வருத்தப்படாத. உன் மன ஆசைகள் அனைத்தையும் புரிந்து கொண்டிருக்கும் உன் அப்பன் murugan கண்டிப்பா உனக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு தருவேன். சொந்தம்னு சொல்லிக்கொள்ள யாருமே இல்லையேன்னு நீ தனியா தவிக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கு தாயும் தந்தையுமாய் நான் இருப்பதற்காக உன்னை நோக்கி ஓடோடி வந்தேன். என் நெற்றியை தொட்டதின் மூலம் இனி எல்லா வகையிலும் வெற்றி கிடைச்சு நானும் உனக்கு பாதுகாப்பு கவசமாயிருந்து உன்னை காத்தருள்வேன் என் செல்வமே. நீ எப்போதும் உன் எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாரு. இது வரைக்கும் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீ நினைச்சு கூட பார்க்காத அளவுல என்னென்னவோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்தது தானே. ஏன்னா உன் வாழ்க்கையை நடத்தியது நான் தான். அதே போல இனிமேலும் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன்னு என்னை நம்பு. இனிமே எதுவுமே நீ வருத்தப்படுகிற அளவுக்கு நடக்காது. எல்லாத்தையும் உனக்கு சாதகமா உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் வகையில நான் நடத்தி முடிக்கிறேன். நீ மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா மிக அழகான சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பேன். உனக்கு துணையா நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம். எந்த விஷயத்தை நீ பெருசா பூதாகரமான பிரச்சனை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதை ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். உனக்கு இருக்கும் அத்தனை சங்கடங்களையும் போக்கி அனைத்தையும் சமாளிக்கும் சக்தியை நான் கொடுக்கிறேன். உன் மனசுல இனி தேவையற்ற விஷயங்கள் சேராமல் நீ மனசை சுத்தமா வச்சுக்கும் போது மென்மேலும் உன்னால வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காம பார்த்துக்கோ. என்னை வழிபடும் உன் வாழ்க்கையில வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். சில உறவுகளுக்காக நீ என்னதான் செஞ்சாலும் அவங்க உன்னை புரிஞ்சுக்கலைனா அதை கண்டுக்காம கடந்து போய்கிட்டே இரு. எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி இந்த அப்பன் murugan பார்த்துக்கிறேன்.